Hello friends, welcome to our Casual with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன், எக்ஸாமே இல்லாமல் ஒரு 1000 வேகன்சிஸ்க்கு வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகிருக்கு. இதற்கு என்ன படிச்சிருக்கணும், எப்படி அப்ளை பண்ணுறது, யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எவ்வளோ ஏஜ் லிமிட்டு அப்படின்னு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட்டில் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸை வந்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், MRBல இருந்து அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. nursing assistant கிரேட் 2 கேட்டகரிக்கு. ஓகேவா, சடனாக வந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் தான். மொத்தம் 999 வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கான ஃபஸ்ட் மந்த் சேலரி உங்களுக்கு 15,700 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த டோட்டலாக 999 வேகன்சி இல்லையா, அதில் எந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேகன்சி அப்படின்றத வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜிடினா ஜென்ரல் டர்ன், எந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்கனாலும் விண்ணப்பிக்கலாம். பிஎஸ்டிஎம்க்கு பார்த்தீங்கன்னா முன்னுரிமையுமே வந்து இருக்குது, சரிங்களா? அதாவது tamil வழியில் படித்தவங்களுக்கு முன்னுரிமை வந்து இருக்குது. பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டு tamil வழியில் படித்ததற்கான கல்வி சான்றிதழ் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. யார்கிட்டயாச்சும் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஆன்லைனில் வாங்காந்து வச்சுன்னு இருக்கீங்களா அப்படின்றதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற WhatsApp நம்பருக்கு எனக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி தரேன், சரியா? இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பிப்ரவரி 8ஆம் தேதி அப்படின்ட்டு தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா, ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணலாம். யாருக்காச்சும் அப்ளை பண்ணணும் அப்படின்னாலும் நான் அப்ளை பண்ணி தரேன். ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையில் 18 வயசுலேருந்து எவ்வளோ ஏஜ் இருக்கிற வேணாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். சப்போஸ் நீங்கள் ஓசி கேட்டகரியாக இருந்தால் மட்டும்தான் இந்த 34 வயசு வரலாம். ஓகேவா, மற்றபடி எந்த கமிட்டியாக இருந்தாலுமே நீங்கள் உங்களுக்கு மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டே கிடையாது, எவ்வளோ இருந்தாலும் அப்ளை பண்ணலாம்.
ஓகேங்களா? இதற்கு வந்து என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா nursing assistant அந்த கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும், 10th வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதனால் வந்து பார்த்துக்கோங்க, nursing assistant முடித்தவங்க மட்டும் வந்து அப்ளை பண்ணுங்க, சரியா? அதே மாதிரி இதற்கான செலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க் பேஸ்டு தான் வந்து செலெக்ஷனே வந்து பண்ணுறாங்க. ஓகேவா? அதாவது 10th mark sheet வச்சு, ஓகேவா, அது வந்து 40% மார்க்ஸும், சர்டிஃபிகேட் இந்த nursing assistant சர்டிஃபிகேட் இருக்குல்ல, அதை வச்சு 60% மார்க்ஸும் அதுலேருந்து எடுத்து யார் மெரிட்டில் வராங்களோ அவங்களுக்கு வந்து வேலை வந்து தருவாங்க. இதற்கான அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்தவரையில எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, மாற்றுத்திறனாளி, டெஸ்டியூட் விடோ அவங்களுக்கெல்லாம் 300 ரூபாய், மற்றவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 600 ரூபாய் அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து mrbtngovernment.in அந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் தான் போயிட்டு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும், சரியா? ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அதுக்கப்புறம் டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணி டீட்டெயில்ஸ் என்ட்ரி பண்ணி ஃபீஸ் பேமெண்ட் பண்ணி அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ரொம்ப வந்து ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன், எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். இந்த நோட்டிஃபிகேஷனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேவா? நம்ம வெப்சைட் லிங்க் கொடுக்குறேன், அதுலேயே நான் அப்ளை லிங்க்கு, நோட்டிஃபிகேஷன் லிங்க்கு எல்லாமே வந்து டீட்டெயிலாக கொடுக்குறேன், சரியா? ஒரே லிங்க்கில் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. நல்ல ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு. இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.